ஹலோ மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் ஒரு சூப்பரான, எக்ஸைட்டிங்கான ஒரு வைல்டு அ ஃபாரஸ்ட்ல இருக்கிற ஒரு அனிமல தான் காட்ட போறேன். அங்க பார்த்தீங்கன்னா தெரியும். Yes, it is a tortoise. சாதா டார்டாய்ஸ் இல்லங்க. வைல்டு டார்டாய்ஸ் இது. இது வந்து கூஃபர் டார்டாய்ஸ்ன்னு சொல்றாங்க. இது ஃப்ளோரிடாலயும், அது மட்டும் இல்ல ஜார்ஜியாலயும் தான் இது வந்து ரொம்ப அதிகமா இருக்குமாம். நெறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டார்டாய்ஸ வந்து டர்ட்டில்ன்னு நெனச்சுட்டு தண்ணீல போய் விட்டுருவாங்களாங்க. அந்த மாரி தண்ணீல விட்டா அதால வந்து ரொம்ப கஷ்டமாயிடுமாம். ரொம்ப சேட் ஆயிடுமாம். ஏன்னா இது வந்து இந்த டார்டாய்ஸ் வந்து தண்ணீல வந்து இ- அ இருக்காது. மோஸ்ட்லி இது வந்து அ பிளான்ட்ஸு, சீட்ஸு, பெர்ரீஸு அந்த மாரி தான் கிராஸஸ் அந்த மாரி தான் சாப்பிட்டுட்டு இருக்குமாம். அது மட்டும் இல்லங்க, இதோட அ வாழ்க்கையில எவ்ளோ நாள் இது வாழும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாப்பதுலேருந்து சுமார் அறுபது வருஷம் வரைக்கும் வாழுமாம். சில ம் உயிரினங்கள் இத தாண்டி தொ- அ தொண்ணூறு வருஷம் வரைக்கும் கூட வாழ்ந்திருக்காம். இது பார்த்தீங்க அப்படின்னா, ஒம்போதுலேருந்து பதினோரு அடி வந்து இன்ச்சஸ்ல நல்லா பெருசா இருக்குமாம். எலிஃபென்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மாரி நல்ல அடர்த்தியான கால்கள் இதுக்கு இருக்குமாம். அது மட்டும் இல்ல, இத வந்து ரொம்பவே ஃப்ளோரிடாலயும், ஜார்ஜியாலயும் ரொம்பவே பாதுகாக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அ இதுல வந்து ரெண்டு இது இருக்கு. மேல், ஃபீமேல்ன்னு. அதோட ஃபீமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்டார்ட்டிங் கொஞ்சம் அ சின்னதா இருக்குமாம். அப்புறம் வளர வளர அடல்ட் ஆகும்போது நல்லா பெருசாயிடுமாம். ஸோ மேல் டார்டாய்ஸ் தான் வந்து ரொம்ப பெருசா இருக்குமாம், கம்பேர்ட் டூ அ ஃபீமேல கம்பேர் பண்ணும்போது. அது மட்டும் இல்லங்க, அதுக்குள்ள ஒரு குட்டி ரிங்ஸ் இருக்கு பார்த்தீங்க இல்லையா? அதோட ரிங்ஸ வச்சு தான் அதோட ஏஜ் என்னங்கிறத நம்ம சொல்ல முடியுமாம். இது வந்து என்ன பண்ணுது பார்த்தீங்க அப்படின்னா, இது ஃப்ளோரிடால இது வந்து ரொம்பவே வந்து பாதுகாக்கிறாங்க. இந்த டார்டாய்ஸ வந்து எடுத்துட்டு வீட்ல பெட்டாவோ, இல்ல ஏதா வந்து வைக்கிறாங்க அப்படின்னா, டாலர்ஸ் அதாவது ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் அபராதம் குடுக்குறாங்க. பிளஸ் அஞ்சு வருஷம் ஜெயிலாங்க. ஏன்னா இதோட உயிரினம் ரொம்பவே அழிஞ்சிட்டு இருக்காம் நம்ம ஊர்ல. ஸோ அதனால இந்த உயிரினத்த காக்கிறதுக்காக இங்க ஃப்ளோரிடால உள்ள அனிமல்ஸ வந்து ரொம்பவே புரொடெக்ட் பண்றாங்க. அதுவும் இந்த அ ஜோ கோஃபர் அ டார்டாய்ஸ் வந்து ரொம்பவே புரொடெக்ட் பண்றாங்க. ஏன்னா இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இதோட உயிரினம் ரொம்ப அழிஞ்சிட்டு வர்றதுனால, இது வந்து அ இலைகளோ, இல்ல எதையோ சாப்பிட்டுட்டு அது வந்து வெளியில வந்து அ உணவ தேடி நெறைய தூரம் காட்டுல அலைஞ்சிட்டு திருப்பியும் வரம்போது ஒரு குழி மாரி தோண்டி அதுக்குள்ள நுழைஞ்சுக்குமாம். அந்த குழியில இருக்கிற அனிமல்ஸ வந்து இந்த முட்டை போடுறது ஜூலை வரைக்கும் இந்த முட்டை போடுமாங்க. அந்த முட்டைய வந்து நெறைய உயிரினங்கள் வந்து இங்க வந்து நரி, அதுக்கப்புறம் பாம்பு அ இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுருமாம். ஸோ சாப்பிடுறதுனால இந்த உயிரினம் ரொம்பவே அழிஞ்சிருதாம்.